சற்று முன் வெளியான சர்வே முடிவுகள். கொங்கு மண்டலத்தில் யார் யார் வெற்றி? லோக்சபா தேர்தல் நடைபெற இன்னும் இரண்டு வாரங்கள் மட்டுமே இருக்கிறது. இதற்காக அரசியல் தலைவர்கள் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த தேர்தலை பொறுத்தவரை நாற்பதற்கு நாற்பதும் திமுக வெற்றி பெறும் என்ற கருத்து கணிப்புகள் சமீபமாக வெளியானது. ஆனால் தற்போது தனியார் தொலைக்காட்சி பல்வேறு இடங்களில் நடத்திய கருத்து கணிப்பில் குறிப்பாக கொங்கு மண்டல பகுதியில் யாருக்கு வெற்றி வாய்ப்பு என்பதில் ஆச்சரியமான முடிவுகள் வந்திருக்கிறதா? பாஜக கட்சி கொங்கு மண்டலத்தில் வளர்ச்சியடைந்திருக்கிறது என்பது அனைவருக்கும் தெரிந்த ஒன்றே. அதிமுக கொடிகட்டி பறந்த நிலையில் அந்த இடத்திற்கு பாஜக தன்வசம் மாற்றியிருக்கிறது. இதனால் பாஜக கொங்கு மண்டலத்தில் தனது முக்கியமான தலைவர்களையே இந்த முறை போட்டியிட வாய்ப்புகள் வழங்கியிருக்கிறது. அதன்படி கோவை மக்களவை தொகுதியில் பாஜக மாநில தலைவர் annamalai போட்டியிடுகிறார். நீலகிரி தொகுதியில் மத்திய இணையமைச்சர் எல் முருகன் போட்டியிடுகிறார். திருப்பூர் தொகுதியில் முருகானந்தம் போட்டியிடுகிறார். இப்படி கொங்கு மண்டலத்தில் பாஜக வேட்பாளர்கள் போட்டியிடுவதால், குறிப்பாக annamalai கோவையில் போட்டியிடுவதால் அங்கு டஃப் ஃபைட் இருப்பதாக ஊடகத்தில் தகவல் வெளியானது. ஆனால் கோவையில் மக்களிடத்திலும் இளைஞர்களிடத்திலும் annamalaiயின் பெயர் இடம்பெற்றிருப்பதால் annamalai கோவையில் வெற்றி பெறுவது சாத்தியமாக மாறிவிட்டது என்று கூறப்படுகிறது. காரணம், annamalai படித்தவர், திறமையானவர், அவர் ஊழலை எதிர்க்கிறார் என்றும் அவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து மாற்றத்தை ஏற்படுத்தலாம் என முடிவெடுத்து விட்டார்களா. அதே போல கொங்கு பகுதியான பொள்ளாச்சியில் பெரிய சர்ப்ரைஸ் காத்திருப்பதாக அந்த சர்வேயில் தகவல் வந்திருக்கிறது. அதாவது அரசியல் தலைவர்களிலிருந்து மக்கள் வரை எல்லோரும் கோயம்புத்தூர் அரசியலை உற்று நோக்கி வரும் நிலையில் சத்தமே இல்லாமல் பொள்ளாச்சி மக்களவை தொகுதி பாஜக வேட்பாளர் சம்பவம் செய்து வருகிறாராம். பொள்ளாச்சி பாஜக வேட்பாளர் வசந்தராஜன் திமுகவை விட அதிக வாக்குகளில் வெற்றி பெறுவார் என்று தகவல் வெளியாகியிருக்கிறது. மேலும் திருப்பூரில் பாஜக வேட்பாளர் முருகானந்தம் அதிமுக திமுக வேட்பாளர்களுக்கு போட்டியாக இருப்பார் என்றும் தெரிய வந்திருக்கிறது. இப்படி கொங்கு பகுதியில் பாஜக வேட்பாளர்களுக்கு வெற்றி வாய்ப்பு என்பது அதிகரித்திருப்பதால் கொங்கு மண்டலத்தில் இருந்து யார் அமைச்சராக போகிறார்கள் என்றும் பாஜக வேட்பாளர்கள் வெற்றியை தாண்டி யார் அமைச்சராக பொறுப்பேற்க போகிறார் என்ற கேள்வி மக்களிடத்தில் எழுந்திருக்கிறது. இதனால் பாஜக போட்டியிடும் கொங்கு மண்டலத்தை தவிர இருபதற்கும் மேற்பட்ட இடத்தில் திமுக அதிமுக கட்சி வேட்பாளர்களுக்கு மிகப்பெரிய போட்டியை பாஜகவினர் ஏற்படுத்துவார்கள் என்று கூறப்படுகிறது. தற்போது நாற்பது தொகுதியிலும் திமுக வெற்றி பெறும் என்பதை எந்த தலைவர்களும் கூறுவதே இல்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது.
வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு. இனி பயம் எதற்கு?
மரியாதைக்குரிய இந்த மண்ணினுடைய சட்டமன்ற உறுப்பினர், நம்மை வழிநடத்திக் கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய மூத்த தலைவர் அக்கா வானதி சீனிவாசன் அவர்கள் இங்கு இருக்கின்றார்கள். அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட செயலராக இருக்கக்கூடிய ஐயா அப்பாதுரை அவர்கள் மோடு இருக்கின்றார்கள். பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பாக இங்கே அண்ணன் கோவை ரமேஷ் அவர்கள் மோடு இருக்கின்றார்கள். ஐயா தமிழ் மாநில காங்கிரஸ் இருந்து நம்மை வழிகாட்டிக் கொண்டிருக்கக்கூடிய ஐயா கே கே வாசன் அவர்கள் நம்மோடு இருக்கின்றார்கள். அண்ணன் செல்வராஜ் அவர்கள் மற்றும் ஒரு மாவட்டத்தினுடைய செயலாளர் அண்ணன் செல்வராஜ் அவர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். பாரதிய ஜனதா கட்சியினுடைய மூத்த தலைவராக இருக்கக்கூடிய அண்ணன் ஜி கே செல்வகுமார் அவர்கள் இருக்கின்றார்கள். சகோதர சகோதரிகளே, இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலை பொறுத்தவரை நம்முடைய நாட்டில் யார் பிரதமராக வர வேண்டும் என்பதற்காக நடக்கக்கூடிய தேர்தல். நாம் போடக்கூடிய ஒரு ஒரு ஓட்டும் கூட இந்த நாட்டிலே யாருக்கு அந்த வாக்கை அளித்தால் இந்த நாடு வளமாக பலமாக இருக்கும் என்பதற்காக ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நீங்க எல்லாம் வாக்களிக்க போறீங்க. உங்களுக்கு நான் வைக்கக்கூடிய அன்பான வேண்டுகோள், இந்த நாட்டை ஒரு மனிதனால் பலப்படுத்த முடியும், ஒரு மனிதனால் பலப்படுத்த முடியும் என்றால் அது நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மட்டும்தான். அதனால் நீங்க போடக்கூடிய அந்த ஓட்டு, நீங்க சாதாரணமா போடலீங்கம்மா, ரெண்டு மணி நேரம் நேரம் எடுத்து வீட்டிலிருந்து கிளம்பி வாக்குச்சாவடிக்கு போய் வாக்குச்சாவடியில் அங்க நின்னு அதன் பிறகு யோசிச்சு ஓட்டு போட்டு வர்றேன். உங்க வீட்டில இருந்து ஓட்டு போட்டுட்டு வர்றதுக்கு ஒரு ரெண்டு மணி நேரம் குறைந்தபட்சம் ஆகும். அப்படி இருக்கும் பொழுது இரண்டு மணி நேரம் உங்களுடைய வாழ்க்கையில ஒரு வாக்கு செலுத்துவதற்காக நீங்கள் ஒதுக்கும் பொழுது அந்த ஓட்டு சரியான ஓட்டாக இருக்க வேண்டும், சரியான வாக்காக இருக்க வேண்டும், சரியான நபருக்கு சென்று சேர வேண்டும் என்பது எங்களுடைய அன்பான வேண்டுகோள்.